ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நீ அத்தனை நீதி நியாயங்களை எடுத்துரைத்தாலும் என்னுடைய மனம் ஏற்காது.
நான் அதை சொல்றேன், கல்யாணம் செய்துக்க முடியாது, காதலிக்க முடியாது, ஆள விடுங்க வரேன்.
ஏய்
முடியாது.
அப்படியா? ஏய், நீ கிடைக்கலன்னா, நீ கிடைக்கலன்ற யாகத்துல நான் செத்து போயிடுவேன்.
என்ன என்ன சொன்னீங்க?
செத்து போயிடுவேன்னு சொல்லி செவிட்டுக்காதி.
யார் யார் காதெல்லாம் நல்லா கேட்கும்.
அது அடிப்பாளா?
இதை தான் நானும் எதிர்பார்த்தேன்.
ஏதா?
செத்து விட போறேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
ஏனென்றால் நான் நாகலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நீங்களோ மத்திய லோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ ஆமா. ம்.
பூலோகத்தில் ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து சாதாரண கேள்விப்பட்டிருக்கிறேன், என் தந்தையார் சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த மனிதன் சாகும் பொழுது அவனுடைய உடம்பிலிருந்து உயிர் எப்படி போகுது இதுவரை என் கண்களால பார்த்ததே இல்லை.
ஏய்
அதனால இந்த இடத்துல நீங்க சாகணும், உங்க உடம்புல இருந்து உயிர் எப்படி போகுது என் கண்ணால பார்க்கணும், எனக்கு ஆசையா இருக்குதுங்க. சீக்கிரமா செத்து காட்டுங்க.
அடி பாவியா, இவன் அக்கிரமம் என்ன பெருசா இருக்குதா? நானும் எத்தனையோ பேர் செத்து பார்த்துருக்கிறேன். அவங்க செத்துட்டு போறதான் போய் பணத்தை பார்த்துருக்குறேன். அவங்க உயிரா இருந்து எப்படி உயிரை விடுறாங்கன்னு நான் பார்க்கல. அதனால என் கண் முன்ன நீங்களாவது சாவுங்க, எப்படி சாவுறீங்கன்னு இது நானும் அடி கட்சேன்.
நீங்க தானே சாக போறேன்னு சொல்றீங்க.
ஏ, நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையா சொல்றேன், செத்துருவேன்.
நானும் உண்மையா சொல்றேன், செத்து போயிடுங்க.
அடி பாவி, அப்படி நான் செத்துட்டா அந்த பழி பாவம்லாம் உன்னை தாண்டி வந்து சேரும்.
நான் எதுக்கு இங்க பயப்படல, செத்து பாருங்க.
ஏ வேணாடியா, சத்தியமா சொல்றேன், நான் செத்து போடுவேன்.
சத்தியமா சொல்றீங்க, செத்து பையா பையா.
அப்படியா? நீ கிடைக்காத இந்த உயிர் உலகத்தில் இருந்தால் என்ன, மாற்றி மடிந்தால் என்ன? இப்போ நாங்க செத்து போறேன்.
என்னங்க என்னங்க என்னங்க? ஐயோ, உண்மையாவே செத்தே போயிட்டீங்களா? என்னங்க நீங்க இப்படி செத்து போவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலங்க. இவ்வளவு நேரம் நீங்க எப்படிலாம் கெஞ்சி கெஞ்சி கேட்டுங்க. சுலோச்சனா, உன்னை பார்த்தது எனக்கு ஆசை அதிகமாயிருச்சு. வாடி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செய்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கும் எப்படிலாம் கெஞ்சி கேட்டுங்க. மக்கு, நான் தான் சரியான மக்கு. முடியாது முடியாதுன்னு பிடிவாதம் இருந்துட்டேன். என்னங்க உங்களை பார்த்ததும் என் மனசுல எவ்வளவு ஆசை இருந்தது தெரியுமா? கட்டான காளையாக இருக்கும் இவர் நமக்கு கணவராக வரக்கூடாதா? வாழ்ந்தால் இப்படிப்பட்ட ஒரு ஆண் அழகனோடு வாழணும்னு என் மனசுலயே ஆசை இருந்ததுங்க. பெண்ணா பிறந்த காரணத்தினால வெட்கத்தை விட்டு வெளியே சொல்ல முடியாது, என் மனசுக்குள்ளே மூடி மறைச்சு இப்படி எனக்கு கிடைக்காம அநியாயமா செத்து போயிட்டீங்களே. சரி சரி, செத்தவர் செத்ததா இருக்கட்டும். இனி இந்த இடத்துல நம்ம இருந்தா நமக்கு ஏதாவது ஆபத்து வரும். நான் போயிட்டு வரப்பா. போயிட்டு.
ஏய், வாடி.
என்னங்க என்ன நீங்க சாகலையா?
என்ன? ஆமா, நான் செத்து போயிடுவேன். உன் தாய் வீட்டுல போய் நீ சுகமா வாழ்வ. போடி போடி, மனசுல எவ்வளவு ஆசை பத்தியா? என்னங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேங்க, உண்மையாவே செத்து போயிட்டீங்களா? ஐயோ பாவம், எனக்கு உங்க மேல ஆசை இருந்ததுங்க. திருமணம் என்று ஒன்று நடந்தால் இப்படிப்பட்ட அழகான வாலிபனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என் மனசுலயும் ஆசை இருந்ததுங்க. அநியாயமா இப்படி கிடைக்காம எனக்கு கிடைக்காம செத்து போயிட்டீங்களே. மனசுல இவ்வளவு ஆசை வச்சுக்கணும், ஏண்டி வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிங்கிறேன். நீ மட்டும்தானா இப்படி அல்ல, நாட்டில் எத்தனையோ பெண்கள் ஆசைப்படுறது ஒருத்தனை அப்பா அம்மா கிட்ட சொல்றது கிடையாது. அப்பா அம்மா வேற ஒரு நல்ல பையனா பார்த்து அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும் ஏற்பாடு பண்ணுவாங்க. மெல்லவும் முடியாம மிழுங்கவும் முடியாம கிணறோ குட்டையோ கவரோ மத்தையோ பார்த்துக்கிட்டு அது பாட்டு போய் சேர்ந்துரும். ஏண்டி மனசுல இவ்வளவு ஆசை வச்சுக்கணும், வேணாம் வேணான்ற வாடி.